அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனையும் நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த BE POSITIVE உளவியல் ஆலோசனைகள் சேனல் வாயிலாக நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சந்தித்து கொண்டு வருகிற பிரச்சனைகளுக்கு ஒரு சில ஆலோசனைகளை மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வாயிலாக உங்களுக்கு நான் வந்து தெரிவித்து கொண்டு வருகிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி, இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏமாற்றம். ஏமாற்றம் இல்லைங்களா? நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் நிறைய சூழ்நிலைகளில் நம்ம ஏமாற்றத்தை வந்து நம்ம சந்தித்திருப்போம். அது வந்து நம்மளை நம்மோடு கூட பயணித்து கொண்டு வருகிற கூட இருக்கிறவங்களால பார்த்தீங்கன்னா நிறைய விதத்தில் வந்து நம்ம ஏமாற்றப்பட்டிருப்போம். இந்த ஏமாற்றத்தினால நம்மளுடைய மனது மன உளைச்சலுக்கு ஆளாகி மன அழுத்தம், கடைசியாக பார்த்தீங்கன்னா மனமுறிவு, அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், அந்த ஏமாற்றத்தை வந்து நமக்கு வந்து அதிக அளவில் வந்து உண்டு பண்ணிக்கொண்டே இருக்கும். இப்போ இதிலிருந்து நம்ம எப்படி வந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு தான் இன்னைய ப இன்றைக்கான பதிவு நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். ஏமாற்றம் அப்படிங்கிற வந்து யார் யாரெல்லாம் நம்மளை வந்து ஏமாற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கூட நண்பனாக தோழியாக நம்மளுடைய சிறு வயதிலிருந்தே நம்மளோடு கூட பழகிட்டு வந்தவங்கனால நம்ம வந்து ஏமாற்றப்பட்டிருக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சில உறவுகள். என்ன உறவுகள் பார்த்திங்கன்னா, லைஃப் லாங்காக நான் வந்து உங்கள் கூட நான் கட்டாயம் வருவேன் அப்படின்னு சொல்கிற உறவுகள் பாதியிலே நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் பாதியிலே நம்மை விட்டு நான் கடந்து போயிருக்கலாம், நம்மை விட்டு பிரிந்து போயிருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுடைய தொழில் ரீதியான ஏமாற்றங்கள். நம்மளோடு கூட ஒன்றா வந்து பார்ட்னர்ஷிப் போட்டவங்க, நம்ம கூட ஒன்றா வந்து தொழிலை வந்து இருந்துக்கிட்டே வந்தவங்க, அந்த லாபம் பார்க்குற அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா எந்த ரீசனுமே தெரியாது, நமக்கு கிடைக்க வேண்டிய லாபத்தை நமக்கு கொடுக்காம அதையும் எடுத்துக்கொண்டு நம்மை விட்டு பிரிந்து போயிருக்கலாம். இப்படிப்பட்டதான ஏமாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் வந்து நம்ம கண்டிப்பாக கடந்து வந்திருப்போம். ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா அதை ரொம்ப நார்மலாக எடுத்துகிட்டு கேஷுவலாக எடுத்துகிட்டு அவங்க போனால் போயிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விடுறவங்க இருக்காங்க. ஆனால் நூற்றில் பாதி சதவீதம் பேர், குறைந்தது ஒரு ஐம்பது சதவீதம் பேராவது கடைசி வரைக்கும் அவங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த வடு வந்து அவங்களோட உள்ளத்திலேயே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஏமாத்திட்டாங்களே, நான் எந்த தப்புமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்டவங்களுடைய மன உளைச்சல் வந்து அவங்களுக்கு அதிகமாக மாறி மன முறிவு வரைக்கும் கொண்டு போய் விட்டுருன்னு சொல்லி ஆரம்பத்திலே உங்களுக்கு நான் இந்த பதிவில் நான் சொன்னேன்.
இது வந்து நம்ம எப்படி வந்து கையாளலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன உதாரணம் மூலமாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்போது நம்ம கையில் வந்து இதான் நம்மளுடைய ரெண்டு கரங்கள். இந்த கரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கரங்களில் ஒரு கண்ணாடி குடுவை, வடிவான ஒரு கண்ணாடி குடுவையை வந்து நம்ம கையில் வச்சுட்ருக்கோம். சரிங்களா? அதுதான் வந்து நம்மளை ஏமாற்றிட்டு போனாங்க இல்லையா, அவங்க தான் வச்சுக்கலாம். ரொம்ப வடிவாக இருக்குது அந்த குடுவையை பார்த்தாலும் ரொம்ப வடிவாக இருக்குது, அழகாக இருக்குது. அந்த கண்ணாடி குடுவையை நம்ம அழகாக அப்படி கையில் வச்சிட்ருக்கோம். சரிங்களா? இப்படி கையில் வச்சிட்ருக்கோம். திடீர்னு என்ன காரணனே தெரியல, நம்மளுடைய கையிலிருந்து அது நழுவி கீழே விழுந்து விடுகிறது. அது கண்ணாடி குடுவை கையில் வச்சிட்ருக்கோம். நம்ம கரெக்டாக ஹோல்ட் பண்ணியிருக்கிறோம், பிடிச்சிருக்கோம், நம்ம தரப்பில் எந்த மிஸ்டேக்குமே இல்லை, கரெக்டாக அழகாக பிடிச்சிருக்கோம். ஆனால் என்ன ரீசனுமே இல்லாமல் நம்மளுடைய கையிலிருந்து அந்த வடிவான குடுவை கீழே விழுந்து விழுந்து உடைந்து விடுகிறது. உடையிறது மட்டும் இல்லாமல் அது நம்மளுடைய கையிலையும் ஒரு சில வாராத வடுவை, ஒரு பெரிய வடுவை வந்து உண்டாக்கி விட்டு உடைந்து விடுகிறது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? கையில் பெரிய காயம் ஆயிடுச்சு அந்த கண்ணாடினால. அப்போ நம்ம என்ன செய்வோம்? கீழே விழுந்து கிடைக்கிற அந்த கண்ணாடி வடிவான குடுவை வந்து விழுந்து கிடக்குது, அதை எடுத்து நம்ம கையில் மறுபடியும் வச்சுக்குவோமா? இல்லை கையில் ஏற்பட்ட அந்த வடுவை நம்ம வந்து அதை காயங்களை வந்து ஆத்துறதுக்கு உண்டான ஒரு முதலுதவியை வந்து நம்ம எடுத்துக்குவோமா? நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணுவோம்? நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம்? உடைந்து போன அந்த கண்ணாடி அழகான வடிவான குடுவையை நம்ம திருப்பி எடுப்போமா? இல்லை நம்ம கையில் வந்து ஒரு வடு ஆயிடுச்சு, பெரிய வடு காயம், அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சியை நம்ம எடுப்போமான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போது எனக்கு தெரிந்த அளவு எல்லாருமே என்ன செய்வோம்? நம்ம கைகளில் உண்டான அந்த வடுவை காயத்தை வந்து நம்ம என்ன செய்வோம்? சரி பண்ணுறதுக்கு தான் பார்ப்போம். அதே மாதிரி தான் நம்ம கையில் வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த வடிவான குடுவை, அதுதான் வந்து நம்மளை விட்டு ஏமாற்றி கடந்து போனவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? நம்ம கரெக்டாக தான் பிடிச்சிருந்தோம், நம்ம சைடில் எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லை. பட் ஆனாலும் ஏதோ ஒரு காரணத்தால் அவங்க நம்மளை ஏமாற்றிட்டு கீழே விழுந்துட்டாங்க. திருப்பி நம்ம அந்த உறவுகளையே நம்ம நினைத்து நம்ம விட்டு ஏமாற்றிட்டு போனவங்களையே நினச்சிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் என்ன செய்யணும்னா திருப்பி அந்த உடைந்து போன அந்த கண்ணாடி துகள்களை திருப்பி நம்ம கையில் எடுத்துக்கிறது. எடுத்து திருப்பி ஹோல்ட் பண்ண நம்ம முயற்சி பண்ணோம்னா என்ன ஆகும்? திருப்பி நம்ம கைகளில் மறுபடியும் வடு காயம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டு விடும். அதே மாதிரி தான் நம்மை விட்டு ஏமாற்றி போனவர்களை நினைத்து கொண்டு நம்மை ஏமாத்தினவங்களையே நினச்சி அவங்க ஏன் என்னை ஏமாத்திட்டாங்க, நான் இவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தேன், அவங்க லைஃப்பில் நான் எந்த விதத்துலையும் அவங்களுக்கு நான் இடைஞ்சல் கொடுத்ததே இல்லையே, நான் பண்ணினதை ஒரே ஒரு காரியம் நம்பிக்கை தானே நான் வச்சுருந்தேன், ஆனால் என்ன இப்படி வந்து ஏமாத்திட்டாங்களே, எனக்கு சேர வேண்டிய லாபத்தை அவங்க வந்து எனக்கு கொடுக்கலையே, நான் எல்லா விதத்துலேயும் உண்மையாகத்தானே இருந்தேன், ஏன் என்னை அவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம் பார்த்தீங்களா? அதுதான் திருப்பி அந்த உடைந்து போன கண்ணாடி குடுவையை கையில் எடுக்கிறதுக்கு சமம். அதனால் நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு அதை நினைத்து நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய கையில் திருப்பி ஏற்படுகிற காயங்கள் தான் நம்மளுடைய மனதில் வந்து அது ஆறாத வடுவாக அப்படியே மன உளைச்சல், மன அழுத்தம், மன முறிவு வரைக்கும் நம்மளை கொண்டு போய் விட்டுரும். நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியாது. நம்மளை ஏமாத்திட்டு போனவங்க பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு கில்ட்டி ஃபீலிங்கே இல்லாமல் இருப்பாங்க. அவங்க எந்த தப்புமே பண்ணாதவங்களாட்ட நம்ம அவங்க ஏமாத்திட்டதுனால நம்ம ஃபீல் பண்ணுவோம், நம்ம அதனால் காயப்பட்டிருக்கோம்னு அவங்க நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க எந்த தவறுமே செய்யாதவங்களாட்ட கேஷுவலாக போவாங்க. ஆனால் நம்ம தான் அவங்கள பார்க்கும்போது என்னை ஏமாத்திட்டாங்களே, இன்னும் ஒரு சிலர் போய் கேட்க கூட செய்வோம், நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் நான் வந்து இப்படி என்னை ஏமாத்திட்டேன்னு கேட்டால், நான் ஒன்று என்னமே பண்ணலையே, எதுவுமே பண்ணலையே, நீ ஏன் அப்படி நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஏமாந்துருக்கிறோன்னு அவங்களுக்கும் தெரியும், அவங்களால ஏமாற்றப்பட்டிருக்கிறோன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் நம்மை காயப்படுத்துகிற, நம்மை உதறிவிட்டு நம்மளுடைய உள்ளத்தில் வடுவை உருவாக்குகிற எந்த விதமான உறவுகளும், அதாவது ஏமாற்றிவிட்டு போனவர்களுடைய எண்ணங்கள் நம்மளுடைய எண்ணத்தில் வராமல் இருந்தால் நிச்சயம் நம்மளுடைய மனது நல்லா இருக்கும், நம்மளுடைய லைஃபும் நல்லா இருக்கும். நம்மளை ஏமாற்றிட்டு போனவங்களே நினச்சி நம்மளை ஏமாற்றிட்டாங்களே, நம்ம இப்படி ஒரு ஏமாளியாக இருந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நம்ம நினைக்க வேண்டாம். ஏன் தெரியுங்களா? நம்ம யாருக்குமே எந்த கெடுதல் செய்யலையே, நம்ம யாரையும் ஏமாத்தலை, அவங்களுக்கு நம்ம உண்மையாக தான் இருந்தோம். அவங்க தான் என்ன செஞ்சுட்டாங்க, நம்மளை ஏமாற்றிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தான் அந்த விதமான ஒரு குற்ற உணர்வு வரணும். நமக்கு குற்ற உணர்வு வர வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம யாரையுமே ஏமாத்தலை. அதனால நம்மை ஏமாற்றி விட்டு கடந்து போனவங்க நிறைய பேர் ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க நம்ம லைஃப்பில், கடைசி வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன்னு. ஆனால் ஒரு சில சூழ்நிலைகள்னால நம் நம்ம ஏமாறது நமக்கே தெரியாது. கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும் நம்ம வந்து அவங்களால ஏமாற்றப்பட்டிருக்கிறோன்னு, இல்லைங்களா? அந்த மாதிரி நபர்கள் கூட இருக்கலாம் நம்ம. அதனால் ஏமாற்றப்பட்டால் பரவாயில்ல, நம்ம யாரையும் ஏமாத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம யாரும் ஏமாந்தவர்கள் கிடையாது, அவங்கள் தான் ஏமாந்தவங்க. எப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஒருவேளை காலத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னீங்கன்னா காலம் ஒரு நாள் அவங்களுக்கு வந்து அதை உணர்த்தும், நம்மளை அவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறது. ஒருவேளை கடவுளின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கடவுள் நிச்சயம் அவங்களுக்கு வந்து உணர்த்துவார், நீ வந்து உன்னை நம்பினவங்களை ஏமாத்திட்டேன்னு. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி வரும், கடவுள் அவங்களுக்கு உணர்த்துவார், காலம் அவங்களுக்கு உணர்த்தும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதை நினைத்தே கவலைப்பட்டு கொண்டு இருக்காமல் அந்த நிகழ்வை நம்ம மறந்துட்டு அந்த நபரை குறித்து நம்ம கவலைப்படாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கூட நம்மளை ஏமாத்தாமல் கடைசி வரைக்கும் ஒரே ஒரு ஆள் மட்டும் நம்ம கூட வருவாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். அவங்க யார்? நம்ம கூடயே வந்து நம்மளை எந்த விதத்துலையுமே ஏமாற்ற மாட்டாங்க, நம்ம கூடயே வருவாங்க. யார் தெரியுங்களா? நம்ம தான். நம்ம தான் நம்மளை வந்து ஏமாற்ற மாட்டோம். எப்படி? நம்மளை முதல்ல நம்ம நம்பணும். மற்றவங்க மேலே நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கையை விட நம்மளால முடியும், அவங்க இல்லைனாலும் என்னால் சாதிக்க முடியும், அவங்க என்னை ஏமாற்றிட்டு போனாலும் அதை விட நான் மீண்டு இன்னும் நான் உயர்ந்த நிலைக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை நீங்கள் உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கிட்டே உங்கள் லைஃப்பை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா, உங்களை ஏமாத்துனாங்க பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி நீங்கள் ஒரு காலத்தில் உயர்வான நிலைக்கு நீங்கள் வருவீங்க. அப்போ அவங்க யோசிப்பாங்க, நம்ம அவங்கள ஏமாற்றியும் எப்படி இவங்களால வர முடிஞ்சுது, யாருனால வர முடிஞ்சுது, உங்களால் தான் நீங்கள் அந்த நிலைமைக்கு உயர்வாக நீங்கள் வந்தீங்க. அதனால் உங்களை ஏமாற்றிட்டு போனவங்களை நினச்சி நீங்கள் கவலைப்படாமல் உங்களை நீங்கள் நம்புங்க, உங்களை நீங்கள் ஏமாற்றிக்காதீங்க. நம்மளை நாமளே ஏமாற்றி நம்ம மேலே நம்பிக்கை நமக்கே இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக மற்றவங்க நம்மளை ஏமாற்றிட்டு போகும்போது நம்ம உடைந்து போய்விடுவோம், மனசு உடைஞ்சிரும், மன உளைச்சலுக்குள்ளாக நம்ம வந்து ஆளாகி போயிடுவோம். அதனால் நம்ம தைரியமாக இருப்போம். நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஏமாற்றப்பட்டால் பரவாயில்லை, நம்ம யாருக்கும் எந்த தவறும் நம்ம செய்யலை. அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் இனிமேல் யாரையுமே குறித்து இவங்க நம்ம ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்படாமல் நம்மளை நாமளே நம்பி நம்மளுடைய முயற்சியில் முன்னேறி நம்ம ஏமாத்தினவங்களுக்கு முன்பாக நம்ம யார் அப்படிங்கிறத நம்ம காமிப்போம். அதற்கு என்னுடைய வாழ்த்துகள். நன்றி.